சுவாதி நட்சத்திரம் இவங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ இவங்களுக்கு இந்த 2026ஆம் ஆண்டு எப்படி அமைய போகுது அப்படின்னு பார்க்கும்போது, இவங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு சரியான மனதுக்கு பிடித்த அந்த துணை இணை நிச்சயமாக அமைவாங்க. ஸோ அப்படி அதில் ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னா அது வந்து சரியாகக்கூடிய வருடமாக இது நிச்சயமாக இருக்கும். ஸோ இவங்களுக்கு மீண்டும் அந்த தன்னம்பிக்கை தைரியத்தை வந்து மீட்டெடுக்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு இருக்க போகுது. இதில் வந்து நிறைய இழப்புகளை பார்த்துருப்பாங்க. பட் இந்த வருடம் என்னென்னா, நீ இழந்ததெல்லாம் அதெல்லாம் வந்து தேவையில்லாத விஷயங்கள் தான், அதெல்லாம் வந்து ஒன்றும் இல்லை, அது வந்து டெம்ப்ரவரி, பர்மனெண்ட்டாக உனக்குன்னு சில விஷயங்கள் இருக்குது, அதை பிடிச்சிக்கோ அப்படின்ற மாதிரி யூனிவர்ஸ் அவங்களுக்கு அது பர்மனெண்ட்டான விஷயங்கள் என்னென்ன அப்படின்றத காட்டி கொடுத்துரும். ஸோ கண்டிப்பாக காதல் திருமணம் சார்ந்த பிரச்சனைகள் அவங்களுக்கு இருக்குன்னா அதெல்லாம் ஒரு முடிவுக்கு வந்துடும், அதில் ஒரு நல்ல நிலை ஏற்படும். ஸோ அவங்களுடைய ஸ்ட்ரென்த் என்ன, அவங்களோட பவர் என்ன அப்படின்றத உலகத்துக்கு எக்ஸ்ப்ளோர் பண்ணக்கூடிய ஒரு வருடமாக இது இருக்க போகுது.
ஸோ கண்டிப்பாக அவங்களுக்கு திருமண வாய்ப்புகளும் கைகூடி வரும் அப்படின்னு எடுத்துக்கலாமா?
ஆமாம், கண்டிப்பாக.
துலாம் ராசியில் பிறந்த சுவாதி நட்சத்திரக்காரர்களுடைய ப்ளஸ் என்னவாக இருக்கும் மேம்?
ஸோ இவங்களோட ப்ளஸ் அப்படின்னு பார்க்கும்போது யாரையும் சீக்கிரம் எளிதில் நம்பாமல் இருக்கிறது அவங்களோட ப்ளஸ்ஸாக இருக்கும். ஏன்னா எல்லாரும் நம்பிட்டாங்கன்னா அவங்க எங்கே வேணாலும் ஃபெயிலியர் ஆகிடலாம். ஸோ ஏமாற்றிட்டு போயிடுவாங்க. அதனால் எல்லாருமே வந்து ஒரு டபுள் மைண்ட் செட்டோட பார்க்குறது, ஒரு டவுட்ஃபுல் மைண்ட் செட்டோட பார்க்குறது கண்டிப்பாக அவங்களோட ப்ளஸ்ஸாக அமையும் அவங்களுக்கு.
ஸோ மைனஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் என்னவாக இருக்கும்?
ஸோ மைனஸ்னு பார்க்கும்போது பழைய நினைவுகளை நினச்சி பார்க்குறது, பிரிஞ்சு போனவங்களை பற்றி நினைக்கிறது, பிரிஞ்சு போனவங்களை பற்றி வருத்தப்படுறது, பழைய விஷயங்களை பற்றி வருத்தப்படுறது, இல்லாத விஷயங்கள், விட்டு போன விஷயங்களை பற்றி வருத்தப்படுறது, அதை யோசிக்கிறது, இது எல்லாம் அவங்களுக்கு மைனஸை தான் கொடுக்கும், எந்த ஒரு முன்னேற்றத்தையும் கொடுக்காது.
ஸோ கண்டிப்பாக துலாம் ராசியில் பிறந்த சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஆண்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மறக்க முடியாத ஒரு ஆண்டாக அமையும் அப்படிங்கிறதுல எந்த விதமான ஒரு சந்தேகமும் கிடையாது. வாழ்க்கையில் நிறைய திருப்பு முனைகள் ஏற்பட போகுது. உங்களுடைய கடந்த காலத்தை பற்றி நினைச்சு கவலைப்படாமல் இனி எதிர்காலத்தை நோக்கி பயணிப்பதில் கவனம் செலுத்துங்க. இந்த 2026ஆம் ஆண்டு உங்களுக்கு சிறப்பானதாக அமையும் அப்படிங்கிறதுல சந்தேகம் இல்லை. ஸோ 2026 துலாம் ராசியில் பிறந்த சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு எப்படி இருக்கும் மேம்?